விஸ்வாவசு வருடத்தின் 4வது மாதமான ஆடி மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, என்னென்ன சாதகம் இருக்குது, என்னென்ன பாதகம் இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தின் முதல்ல கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சூரியன் கடக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் சிம்ம ராசியில் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கன்னிராசிக்கு போக போறாரு. புதன் மிதுன ராசியில 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கடகராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் ரிஷப ராசியில ஆடி மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. குரு மிதுன ராசியிலையும் சனி மீன ராசியில வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு தொடங்குது. ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமை இருக்குது. ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் இருக்குது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது? சித்திரை 3 4ஆம் பாதம் சுவாதி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் 8ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு வலிமையா இருக்கிறாரு. ஆடி மாதம் 10ஆம் தேதி சுக்கிரன் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்க போறாரு. பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதமான யோகம் அப்படின்னு செயல்பட போகுது. நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சியில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய சிந்தனைகளுக்கு வடிவமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கப்படும். உங்களுடைய ராசிநாதன் நல்ல நிலையில இருக்கிறாரு. குரு பகவானும் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்க ராசிக்கு 6க்குரியவர் குரு. கடன், நோய், பகை, எதிர்ப்பு தரக்கூடியவர் குரு பகவானோட சுக்கிரன் இணையும் பொழுது கடனால இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சவங்களுக்கு அதிலிருந்து தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு குறையும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஒன்று சேருவீங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றியும், நீங்க எதை நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடங்குறீங்களோ அந்த பயணத்துல இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சுப காரியங்கள்ல இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்கும். குருவோட பார்வையால திருமண தடை அப்படிங்கிறது நீங்க போகுது. பஞ்சமஸ்தானத்துல சனி வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறதால உங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் கவனத்தோடு பாதுகாத்துக்கணும். இளம் வயதுல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, காலேஜுக்கெல்லாம் சரியா போறாங்களா, பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கிறாங்களா, ஸ்கூலுக்கு போறாங்களா, காலேஜுக்கு போறாங்களா, அவர்களுடைய நட்பு வட்டாரத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய பிள்ளைகளால உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த மாதத்துல ஆடி மாதம் சுக்கிரன் மிதுன ராசிக்கு 10ஆம் தேதி போறாரு. அப்ப உங்க ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறாரு சுக்கிரன். பாக்கியஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு புதுசா தன்னம்பிக்கையும் துணிவும் பிறக்கும். எந்த காரியமா இருந்தாலும் நம்மளால முடியும், நம்மளால சாதித்து காட்ட முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறைஞ்சி உங்களுக்கு வீண் செலவு, தண்ட செலவு இது எல்லாமே குறைய போகுது. இந்த மாதத்துல ஆரோக்கியத்துல குழந்தைகளுக்கோ பெற்றோர்களுக்கோ இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். வேலை விஷயமா வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகம் கூட இருக்குது. அதிலிருந்து உங்களுக்கு நல்ல லாபமும் நல்ல அனுபவமும் கிடைக்கும். இந்த மாதத்துல வெளிநாட்டு வேலை முயற்சிக்காக செய்துகிட்டு இருக்கிறவங்களுக்கோ இல்லை தொழில் ஒப்பந்தமாவோ செய்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்துட்டு வந்த தடைகள் அப்படிங்கிறது நீங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. வீடு கட்டி அதில் பாதியிலே நின்றுச்சு அப்படின்னா அந்த கட்டட பணியை மீண்டும் தொடருவீங்க. ஆடி மாதம் 13ஆம் தேதி கன்னிராசிக்கு செவ்வாய் போறாரு. தன லாபாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு போகும் பொழுது உங்களுக்கு விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். வருமானம் ஒரு மடங்கு வந்துச்சு அப்படின்னா செலவு இரு மடங்கா இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு செய்யக்கூடிய வேலைக்கு ஏத்த மதிப்பு அப்படிங்கிறது கிடைக்குமானா கொஞ்சம் கிடைக்காதுதான். உங்களுக்கு ஒரு சின்ன மன வருத்தத்தை கொடுக்கும். நம்ம எவ்வளவு வேலை செஞ்சாலும் நமக்கு பாராட்டு அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது, அதற்குண்டான பலனும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. வேலை செய்யாம உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அந்யூன்யம் அப்படிங்கிறது மேலதிகாரிகளுக்கும் அவங்களுக்கும் இருக்குது, நமக்கு இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சின்ன மனஸ்தாபம் அப்படிங்கிறது இருக்கும். என்ன இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இல்லைன்னா நம்ம வேற வேலைக்கு முயற்சி செய்வோமா, இடமாறுதல் கேட்போமா அப்படிங்கிற சிந்தனை மேலோங்கி இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம். இந்த மாதத்துல சனி வக்ரமும் செவ்வாய் சனியோடைய பார்வையும் இருக்குது. சனி பகவான் வக்ர இயக்கத்துல இருக்கிறாரு. உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் அதிபதி சனி. அவர் வக்ரம் பெறுவது நல்லதில்லை. உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். பூர்வீக சொத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை மீண்டு வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். வாங்கிய சொத்துக்களால பிரச்சனைகள் வரலாம், இல்ல கோர்ட்டு கேஸ்ன்னு இருந்துட்டு வந்த சொத்துக்களால மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். கோயில் திருப்பணிகளுக்காக அதிகமான உதவிகள் இந்த மாதத்துல செய்வீங்க. சனி செவ்வாயோட பார்வை இருக்கிறதால மன நிம்மதி அப்படிங்கிறது குறையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அப்ப சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றியும் செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்களுக்கு தடைகளையும் தடுமாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய நேரமா இருக்கும் இந்த செவ்வாய் சனியோடைய பார்வையால. கடகராசிக்கு புதன் ஆடி மாதம் 18ஆம் தேதி போறாரு. 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்துல சூரியனோடு இணையிறாரு. அப்ப நல்லதுதான் உங்களுக்கு. தொழில்ல ஓரளவு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் செய்ய போறீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல வாடிக்கையாளர்களை எப்படி நம்ம திருப்திப்படுத்துறது, வாடிக்கையாளர்களுக்கு என்ன சிறப்பு சலுகைகள் கொடுக்கலாம், வாடிக்கையாளர்களுக்கு நல்ல தரமான பொருள்களை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது அதிகமாக போகும். வீடு மாற்றம், இடமாற்றம் பற்றிய சிந்தனை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நீண்ட தூரத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய அழைப்பு அப்படிங்கிறது நல்ல அழைப்பாக தான் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்துல துலாம் ராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும். கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் சிக்கிக்கொள்ளாமல் இருங்க. இந்த ஆடி மாதத்துல வேலை பளு அப்படிங்கிறது வேலையில அதிகமாகவே இருக்கும். குரு சுக்கிரன் இணைவு இருக்கிறதால பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருந்தாலும் தொழிலில் வேலை அழுத்தம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் பண வரவு அப்படிங்கிறது ஓரளவு உண்டு. செவ்வாய் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. லாபாதிபதி தொழில்ஸ்தானத்துல அமர்ந்து பாக்கியஸ்தானத்தோடு இணைஞ்சிருக்கிறதால இன்னும் கொஞ்சம் தொழில லாபம் அப்படிங்கிறதும் நிம்மதி அப்படிங்கிறதும் கிடைக்கும். தொழிலில் ஓரளவு உங்களுக்கு குடும்ப விஷயத்துல மட்டும் சற்று கோபத்தை குறைச்சிக்கணும். கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் அந்யோன்யம் அப்படிங்கிறது குறையலாம். சூரியன் வலிமையா இருக்கிறப்ப நினைத்ததை செயல்படுத்தக்கூடிய எண்ணம் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது பேச்சில் தெரியும். இனிமேல் இடத்திற்கு தகுந்தா போல செயல்படக்கூடிய தன்மை துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். இந்த ஆடி மாதத்துல வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான யோகம் அப்படிங்கிறது உண்டு. நீங்க எதிர்பார்த்திருந்த கடன் உதவி அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். திடீர் முடிவுகளை எடுத்து மாற்றத்தை கொண்டு வருவீங்க. மாணவர்கள்லாம் பள்ளி சேர்க்கையில எந்த கல்லூரியில சேரலாம், எந்த படிப்புல சேரலாம் அப்படிங்கிறதுல உங்களுடைய கவனம் அப்படிங்கிறது இருக்கும். பெற்றோர்கள் கடன் வாங்கி படிக்க வைக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உண்டாகும். வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. குருவோட பார்வை ராகுக்கு கிடைக்கிறதால குழந்தை பாக்கியத்துல இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்கி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களை கெடுத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள், மனதை துன்புறுத்திக்கிட்டு இருந்த விஷயங்கள் இனி நல்லதாவே உங்களுக்கு மாறும். வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய துலாமராசிக்காரர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். மன உளைச்சல் அப்படிங்கிறது நீங்க போகுது. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு சார்ந்த விஷயத்துல ஏதாவது முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், வேலைக்கோ தொழில் விஷயமாவோ வியாபார விஷயமாவோ அப்படின்னா அந்த விஷயத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது இந்த மாதத்துல. செவ்வாய் பகவான் நீச்சமா இருந்தாங்க. அதுவும் கேதுவோடு இணைஞ்சிருந்ததால சகோதரர்களுக்குள்ள இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நீங்கும். குல தெய்வத்தை ஆடி மாதத்துல ஒரு முறை போய் கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய காவல் தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்குங்க இந்த ஆடி மாதத்துல.